தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை, அஸ்தம் நட்சத்திரம் இரவு எட்டு ஐம்பத்தைந்து வரை, பிறகு சித்திரை நட்சத்திரம். இன்றைக்கு பிரதோஷம். நந்தியை கும்பிட்டு நலம் காண வேண்டிய நாள். சிவதூதனை வழிபட்டு சிறப்புகளை காண வேண்டிய நாள். அதிகார நந்தியை வழிபட்டு அனைத்து யோகங்களையும் பெற வேண்டிய நாள். எந்த சிவாலயம் போனாலும் முன்னால் நந்தி இருக்கும். அந்த நந்தியை இன்னைக்கு கும்பிடணும். பிரதோஷத்துக்குன்னு சொல்லி ஒரு பாடல் உண்டு. பிறக்கின்ற போதே தோஷம் என்று பேசும் ஜாதகம் சொன்னாலும் சிறப்புடன் வாழ வைப்பதற்கு சிவனுக்கு உரியது பிரதோஷம். வருகிற நாளில் நந்தியினை வழிபட்டோர்க்கு வரம் கிடைக்கும். தருகிற பலனும் ஏராளம், தக்க விதத்தில் நமக்கு வரும். பாலில், பழத்தில், இளநீரில், பாயும் நீரில், பன்னீரில், சூழும் மாந்தர்கள் மத்தியிலே சுகமாய் அபிஷேகம் காணும் நாளில் இன்று வழிபட்டால் நந்தியின் மூலம் வரம் கிடைக்கும். கோள்கள் ஒன்பதும் வழிகாட்டும், கொற்றவர் போற்றும் வாழ்வமையும் ஒரு பாட்டு. நம்ம வாழ்க்கையில் நவகிரகங்களும் நமக்கு நன்மை செய்ய இந்த நந்தியை கும்பிடணும். வாழ்க்கையில் மறக்கக்கூடாத மூன்று எழுத்து ரெண்டு இது இருக்குது. ஒன்று வந்து நன்றி, இன்னொன்று நந்தி. நன்றி வந்து எப்போவுமே மனசில் வச்சுக்கணுமா. என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொண்ட மகற்குங்கிற. அது மாதிரி நந்தி நந்தி வழிபாடும் நமக்கு நல்லது செய்யும். இந்த நந்திக்கு கல்யாணம் பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் நடந்துச்சான். நந்தி கல்யாணம் பார்த்தால் முந்தி கல்யாணம் நடக்கும்பாங்க. சமீபத்தில் பங்குனி மாதம் அந்த அவங்களுக்கு கல்யாணம் நடந்த நேரத்தில் திருமணபாடியில் கல்யாணம் நடந்த போது காரைக்குடி பக்கத்தில் உள்ள மாத்தூரில் என்னுடைய முன்னிலையில் நடந்துச்சு. முன்னாள் நீதிபதி நீதியரசர் சொக்கலிங்கம் அவர்கள் கலந்து கொண்டு கூட அவர்களும் பேசி உரையாற்றினார்கள். சுமார் மூவாயிரம் பேர் இருக்கும் கூட்டம். அந்த நந்தியினுடைய அங்கே இருக்கிறது மாப்பிள்ளை நந்தி. காரைக்குடி பக்கத்தில் மாத்தூர்னு இருக்குது, அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில். அப்படியே அந்த கிரீடம் சூடினபடி அந்த நந்தி இருக்கு. சிங்க வாகனத்துக்கு மேலே இருக்குது. நாலு சிங்கங்கள் தூ தூக்கினபடி மேலே நந்தி இருக்கு. ஒரு விலங்கை மற்றொரு விலங்கு சுமந்திருக்கிற மாதிரி இருக்குது. ஐநூற்றீஸ்வரர் பெரியநாயகி அம்மன் கோயில், அங்கேதான் மாப்பிள்ளை நந்தின்னு நான் பேர் சூட்டியிருக்கேன். ஆண்களுக்கு கல்யாணமாகாத தடை இருந்தால் முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷம் ஆனிச்சுன்னா அந்த கோயிலுக்கு வந்து கும்பிட்டா கும்பிட்ட உடனே கல்யாணம் நடந்துருது. விவாக பிராப்தின்னு சொல்லி அங்கே அங்கே அர்ச்சனை பண்ணி கும்பிட்டு வரணும். அங்கேயே மகிழ மரத்தடி முனீஸ்வரர்னு இருக்கார். அற்புதமான கோயில் மாத்தூர். இரும்பை தங்கமாக மாற்று பார்த்த ஊர் மாத்தூர் அப்படிங்கிறாங்க. கொங்கண முனிவர் வாழ்ந்த ஊர்னு சொல்லி அந்த புராண வரலாறுகள் சொல்லுது. நம்ம வந்து இந்த பிரதோஷ நேரத்தில் இது மாதிரி ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு நீங்கள் போய் நந்தியை வழிபட்டால் உங்களுக்கு நல்ல காரியங்கள் இல்லத்தில் நடைபெறும். காரிய தடைகளெல்லாம் தகர்த்தெறியப்படக்கூடிய ஆற்றல் இந்த நந்தி வழிபாட்டுக்கு உண்டு என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன்.
மேசராசி நேயர்களே, துன்பங்கள் தூளாகும் நாள் இந்த நாள். துணிந்து நீங்கள் எடுத்த முடிவால் வெற்றி காண்பீர்கள். பணப்புழக்கம் உங்களுக்கு நன்றாகவே இருக்கிறது. உடன்பிறப்புகள் வழியில் ஒரு உற்சாகமான சம்பவம் நடைபெறும். உள்ளத்தில் ஒன்றும் உதட்டில் ஒன்றும் வைத்துக் கொண்டு பழகியவர்கள் உங்களை விட்டு விலகுவார்கள். உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு உண்டு. ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடும். பிள்ளைகளின் கனவுகளை எல்லாம் நனவாக்குவீர்கள். பிரிந்து சென்றவர்கள் வந்து இணைவார்கள். தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடும். செவ்வாய் பலம் இரண்டிலே இருப்பதால் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். கொள்கை பிடிப்போடு செயல்படுவீர்கள். அதிகார வர்க்கத்தில் உள்ளவர்களுடைய ஆதரவோடு ஒரு நல்ல காரியம் இல்லத்தில் நடைபெறும். நந்தி வழிபாடு மேலும் நன்மைகளை சேர்க்கும். மிதுனராசி நேயர்களே, இன்று மங்கள நிகழ்ச்சிகள் மனையில் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தென்படும் நாள். இன்றைக்கு விரோதங்கள் அகல கொஞ்சம் விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. அனுகூலமான நேரங்கள் உங்களுக்கு வருகின்ற பொழுது நீங்கள் விரோதங்களை பற்றி கவலைப்படக்கூடாது. அதே நேரத்தில் சனி ஒன்பதில் இருக்கின்றார். பூர்வீக சொத்து தகராறுகளும் பஞ்சாயத்துக்கள் சாதகமாக முடியும். விலகிச் சென்ற அண்ணன் தம்பிகள் அரசர் புரதலாக இருந்தவர்கள் எல்லாம் இப்பொழுது விரும்பி வந்து சேருவார்கள். எனவே உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறுவதற்கு இனிய வழி இன்றைக்கு பிறக்கப் போகின்றது. காரியங்களில் வெற்றி கிடைக்கும். இந்த நாளில் நீங்கள் நந்தியையும் வழிபட்டால் நன்மைகள் நடக்கும். கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் கவலைகள் தீரும் நாள். கல்யாண வாய்ப்புகள் கைகூடலாம். பதவியில் உள்ளவர்களின் உதவி கிடைத்து மகிழ்ச்சி அடைவீர்கள். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வரலாம். நீங்கள் பொதுநலத்தில் இருப்பவர்களாக இருந்தால் தலைமை பதவிகள் கூட தானாக வருகின்ற நேரம் இது. அதிலும் ராகு பத்தில் இருப்பதனாலே புதிய தொழில் தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் விஆர்எஸ் பெற்றுக்கொண்டு வெளியில் வந்து தொடங்கும் வாய்ப்பு கூட உண்டு. இந்த நாள் மிக மிக யோகமான நாள். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு வரவுக்கேற்ற செலவு உண்டு. சேமிப்பு உயரும். செலவழித்த பணமெல்லாம் இப்படி கரைந்து சேமிப்புகள் எல்லாம் கரைந்து விட்டதே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இன்று மீண்டும் சேமிக்க வாய்ப்பு வரப்போகிறது. இரண்டிலே சந்திரன் இருக்கின்றார். பொதுவாக பன்னிரண்டுக்கு அதிபதி இரண்டில் இருக்கின்ற பொழுது விரயத்திற்கேற்ற தனலாபம் வந்து கொண்டே இருக்கும். வீடு மாற்றங்கள், இடமாற்றங்கள் பற்றி சிந்திப்பீர்கள். பதவியில் உள்ளவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். ஏழிலே சனி இருக்கின்றார். இடர்பாடுகள் இல்லத்தில் நடைபெறலாம். அதாவது வாழ்க்கை துணையோடு சில பிரச்சனைகள் வரும். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. விட்டு கொடுப்பவர்கள் கெட்டுப்போவதில்லை, கெட்டுப்போபவர்கள் விட்டுக் கொடுப்பதில்லை என்பது ஒரு பழமொழி. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது குடும்ப பிரச்சனைகள் கொடிகட்டி பறந்தாலும் கூட நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து செல்வதே நல்லது. பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும். இந்த நாளில் நந்தியை வழிபடுவது மேலும் நன்மை தரும். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் லாபம் அதிகமாக கிடைக்கின்ற நாள். மனக்குழப்பம் அகலும், மகிழ்ச்சி கூடுதலாக கிடைக்கும். மக்கள் செல்வங்களால் வருமானங்கள் உங்களுக்கு வரலாம். பத்தில் செவ்வாய் இருப்பதால் உத்தியோகத்தை விட்டுவிட்டு தொழில் தொடங்கலாமா என்றெல்லாம் நீங்கள் சிந்திப்பீர்கள். அஷ்டமத்திலே ராகு இருப்பதால் அலைச்சல்கள் உங்களுக்கு உண்டு. அலைச்சலுக்கேற்ற ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வரலாம். இரண்டில் கேது இருப்பதால் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். எனவே உங்களுக்கு இன்று நந்தியை நீங்கள் வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய காரிய தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகும்.
துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்ம ராசியிலே கேது. எனவே இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் வருவதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதிலே கவனம் செலுத்துவீர்கள். தொழில் நிமித்தமாக பயணம் ஒன்று உங்களுக்கு கைகூடலாம். வியாபார அபிவிருத்தி, தொழில் அபிவிருத்தி, உத்தியோக அபிவிருத்தி என்று நல்லவைகளே இன்று நடக்கப் போகின்றது. அதிலும் குரு பார்வை உங்களுக்கு இருப்பதால் குருபார்க்க கோடி நன்மை என்பதற்கேற்ப நீங்கள் எதை செய்ய நினைத்தீர்களோ அதை செய்து முடிப்பீர்கள். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் நந்தி வழிபாட்டால் நன்மை கிடைக்கின்ற நாள். இந்த வருமானம் பெருகும், வளர்ச்சி கூடும். அதே நேரம் வாகனம் வாங்குவதிலே ஆர்வம் காட்டுவீர்கள். தொடரும் வெற்றிகளால் உங்களுக்கு துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். பரபரப்பாக செயல்பட்டு பாராட்டு மழையில் நனையப் போகின்றீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தற்காலிக பணியில் இருப்பவர்கள் நிரந்தர பணி கிடைக்கலாம். நிரந்தர பணியில் உள்ளவர்களுக்கு நல்ல மேன்மையான ஒரு நிலை உருவாகப் போகிறது. உங்கள் திறமை படிச்சிடுவதைக் கண்டு மேலதிகாரிகள் ஆச்சரியப்படுவார்கள். திறமைக்கேற்ற அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு நல்ல பொறுப்புகளை கூட அவர்கள் கொடுக்கலாம். இந்த நாள் மறக்க முடியாத சம்பவங்கள் நிறைய நடைபெறுகின்ற நாள். இன்று நீங்கள் நந்தி வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது மேலும் மேலும் நன்மைகளை நீங்கள் வரவழைத்துக் கொள்ள இயலும். தனுசு ராசி நேயர்களே, சுக்கிர பார்வை இருக்கிறது. எதிரியான ஒரு கிரகம். ராசிநாதன் குருவுக்கு சுக்கிரன் பகை கிரகம். எனவே நீங்கள் எவ்வளவுதான் நீங்கள் முன்னேற்றமாக பாதையில் அடியெடுத்து வைத்தாலும் முட்டுக்கட்டைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். மறைமுக எதிர்ப்புகள் மூலமாக உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். எல்லாவற்றையும் கடந்து நீங்கள் செல்ல வேண்டும் என்றால் உங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் வேண்டும். எதிர்மறை சிந்தனைகளை எல்லாம் நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதே நேரத்தில் உங்களுக்கு கையெழுத்திடும் முன்பு ஏதாவது புது ஒப்பந்தங்கள் வந்தால் கையெழுத்திடும் முன்பு ஒரு கணம் யோசிப்பது நல்லது. அதிலும் குறு பார்வை இருப்பதனாலே எப்படியாவது காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடிவிடும் என்றாலும் கூட அதுவரை உங்களுக்கு மனக்லேசங்களும் மனபயமும் இருக்கும். எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை அதிகரிக்கலாம். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு அகலும். இந்த நாளை இனிய நாளாக அமைத்துக் கொள்ள அருகில் இருக்கும் சிவாலயம் சென்று நந்தியம்பெருமானை வழிபடுவது நல்லது. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு விரக்தி நிலை மாறி விடிவு காலம் பிறக்கின்ற நாள். வீடு இடம் வாங்கும் முயற்சியிலே வெற்றி கிடைக்கும். அதிகாலையிலேயே வரும் அலைபேசி வழி தகவல் ஆச்சரியம் தருவதாக இருக்கலாம். ஆதாயம் தருவதாகவும் இருக்கும். அயல்நாட்டிலிருந்து கூட உங்களுக்கு அழைப்புகள் வரலாம். இன்று புதன்கிழமை என்பதனாலே பெருமாள் இலக்குமி வழிபாடும் நந்தி வழிபாடும் நன்மை தரும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் யோசித்து இறைவனை பூஜித்து இறை நாமத்தை வாசித்து செய்ய வேண்டும். சிரித்து பேசும் நண்பர்களாலும் சிக்கல்கள் வரலாம். திடீர் விரயங்கள் அதிகரிக்கும். குடும்ப சுமை கூடுதலாக இருக்கலாம். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் குணமறிந்து மணந்து கொள்ள மாட்டார்கள். அதிலும் குடும்ப பெரியவர்களும் உங்களுக்கு பகையாக மாறலாம். நீங்கள் என்னதான் வேலை செய்தாலும் உங்கள் திறமைக்கு மதிப்பு கிடைக்காது. உத்தியோகத்தில் கூட மேலதிகாரிகளின் கோபத்துக்கு ஆளாக நேரிடும். மிக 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 கவனம் தேவைப்படும் இந்த நாளில் நந்தியை கும்பிடுங்கள். சிவன் உமா உமையவளையும் வழிபடுவது நல்லது.
மீனராசி நேயர்களே, இன்று எட்டாம் இடத்திலே கேது. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். அதிகாலையிலேயே நீங்கள் சிவாலயம் சென்று வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. அது மட்டுமல்ல, இரண்டில் சூரியன் இருப்பதால் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வரலாம். திடீரென பொறுப்புகள் மாற்றப்படும். அதே நேரத்தில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கேட்ட சலுகைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பது மட்டுமல்ல, கடன் கேட்டு விண்ணப்பித்திருந்தால் அது கூட உங்களுக்கு கிடைக்கலாம். தொடர்ச்சியாக இருந்து வந்த சங்கடங்கள் படிப்படியாக விலகுகின்ற இந்த நாளில் பெரிய மனிதர்களின் ஒத்துழைப்போடு பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். இன்று நந்தி வழிபாடு நன்மை தரும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.